தாம்பரம் அடுத்த சிட்லப்பாக்கத்தில் 21,000 விநாயகர் சிலைகள் மற்றும் விநாயகர் படங்களை சேகரித்து விநாயகர் பக்தர் ஒருவர் 17ஆம் ஆண்டு கண்காட்சி நடத்தி வருகின்றார். இந்த கண்காட்சியினை அமைச்சர் தா.மோ. அன்பரசன் உள்ளிட்ட உள்ளாட்சி நிர்வாகிகள் பங்கேற்று பார்வையிட்டனர். சென்னை தாம்பரம் அடுத்த சிட்லப்பாக்கத்தில் விநாயகர் பக்தர் ஒருவர் 17வது ஆண்டாக 21,000 விநாயகர் சிலைகள், விநாயகர் பொம்மைகள், படங்கள் என அரை சென்டிமீட்டர் முதல் 9 அடி உயரமுள்ள சிலைகளை தயார் செய்தும் சேகரித்தும் அவரின் திருமண மண்டபத்தில் 3 அடுக்குகளிலும் காட்சிப்படுத்தியுள்ளார். முற்றிலுமாக இலவசமாக 11 நாட்கள் காலை மாலை வேளைகளில் திறக்கப்படும் இந்த விநாயகர் கண்காட்சியை சுற்று வட்டாரத்தை சேர்ந்த சிறுவர்கள் மற்றும் பெரியவர்கள் என ஆர்வமாக பார்த்து வருகின்றனர். தங்கம், வெள்ளி, பவளம் என உலோகங்களால் ஆன விநாயகரும், படகில் சவாரி செய்யும் விநாயகர், ரயிலில் சவாரி செய்யும் விநாயகர், சுழல் கண்காட்சி, கண்ணாடி மாளிகை, வன விநாயகர், விளையாட்டு விநாயகர் என பல்வேறு விநாயகர்களை காட்சிப்படுத்தியுள்ளனர். இந்த விநாயகர் கண்காட்சிக்கு வருகை புரிந்த தா.மோ. அன்பரசன், தாம்பரம் துணை மேயர் ஜி. காமராஜ் உள்ளிட்ட நிர்வாகிகள் சுற்றி பார்த்து சென்றனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் தா.மோ. அன்பரசன், ஆண்டாண்டு காலமாக ஆர்வமுடன் பல்வேறு விநாயகர்களை சேகரித்து கண்காட்சி நடத்தி வரும் சீனிவாசன் என்பவரை பாராட்டினார். செய்தியாளர்களிடம் பேசிய கண்காட்சி நடத்தும் விநாயகர் பக்தர் சீனிவாசன் பேசும்போது, விபத்து ஒன்றில் கை சேதமான நிலையில் தன்னம்பிக்கை அளித்த கடவுள் விநாயகர், அதனால் 17 ஆண்டுகளாக 500 விநாயகர் சிலைகளில் ஆரம்பித்து தற்போது 21,000 விநாயகர்களுடன் தானே கண்காட்சியை அமைத்து பார்வையாளர்களை இலவசமாக காண ஏற்பாடு செய்துள்ளதாக தெரிவித்தார்.
சிட்லப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த கட்டிட நிபுணர் என்னுடைய அன்பு சகோதரர் சீனிவாசன் அவர்களும் அவரது துணைவியார் அவர்களும் கடந்த 18 ஆண்டுகளாக விநாயகர் கண்காட்சியை அவரது சொந்த திருமண மண்டபத்தில் ஏற்பாடு செய்து நடத்தி வருகிறார்கள். நானும் 2-3 வருஷமாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறேன். இது ஒரு பெரிய விவகாரம். 26, அதாவது அரைஞ்சிலிருந்து 8 அடி வரை பல்வேறு கோணங்களிலே விநாயகருடைய திருவுருவங்கள் பொறிக்கப்பட்ட சிலைகள் கண்ணாடியில் பலவிதமான உலோகங்களில் மரத்தினாலே செய்யப்பட்ட விநாயகர் காட்சியகப்படுத்திருக்கிறது. விநாயகர் வந்து நாதஸ்வரம் வாசிப்பதை போல, விநாயகர் வந்து பொதுமக்களுக்கு ஆசி வழங்குவது போல, அதாவது குளத்தில் அவரே போட்டு ஓட்டின்னு போகிற போல், இப்படி பல்வேறு விதமாக தத்ரூபமாக காட்சியகப்படுத்தி இந்த கண்காட்சியை 3 மாடிகளிலே மிகச்சிறப்பாக அற்புதமாக ஏற்பாடு செய்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, இது வந்து இன்னிலிருந்து வருகிற 17ஆம் தேதி வரை இந்த கண்காட்சி இந்த பகுதியில் இருக்கிற பொதுமக்கள் வந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் வர்றவங்கெல்லாம் பிரசாதம் வேறு கொடுக்குறாரு தினமும். ஆக இது சாதாரணமாக 21,000 விநாயகருடைய உருவ சிலை அரைஞ்சிலேருந்து 8 அடி வரை வைத்திருப்பது என்பது இது வந்து கிட்டத்தட்ட இதை பாதுகாக்கிறது, திரும்பி இதை அந்த ஷோகேஸில் அடுக்கி வைப்பதுனா சாதாரண விவகாரம் இல்லை. கிட்டத்தட்ட இருக்கிற 2 மாதமாக இதுக்கு பாடு எடுத்து இந்த பணியை மிகச்சிறப்பாக செய்திருக்கிறார். அவரை இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவரை வாழ்த்துகிறேன். இது தொடர்ந்து அவர் 18 வருஷம், ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 18 வருஷமாக தொடர்ந்து இது நடத்துகிறார். தொடர்ந்து அவர் நடத்திட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சார் ராம்ராம். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி திருநாள் வாழ்த்துக்கள். இது 18வது வருட விநாயகர் கண்காட்சி. விநாயகர் குழுமம் சார்பாக சீனிவாசன் உங்களை அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த பிள்ளையார் வந்து 21,000 பிள்ளையார் டிஸ்பிளேயில் வச்சுருக்கிறோம். 4 தளங்கள் வச்சுருக்கிறோம். Ground floor, first floor, second floor, third floor, 4 தளங்கள் வச்சுருக்கோம். ஒவ்வொரு தளங்களையும் ஒவ்வொரு வித்தியாசமான கான்செப்டில் பிள்ளையார் குழந்தைங்கள்லாம் என்ஜாய் பண்ணுற மாதிரி, நிறையா விளையாடுற மாதிரி, பிள்ளையார் ட்ரெயினில் சுற்றுற மாதிரி, கிரிக்கெட் ஆடுற மாதிரி, நம்ம கண்ணை திறந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி, இந்த மாதிரி நிறையா கான்செப்டில் பிள்ளையார் கிரவுண்ட் ஃப்ளோரில் வச்சுருக்கோம். மயில் மேல் பறக்கிற மாதிரி, கேரம் போர்டு ஆடுற மாதிரி, செஸ் விளையாடுற மாதிரி, ஒரிசா சாய்ந்த கோபுரம் மாதிரி அதில் பிள்ளையார் இருந்தால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு.
படகு சொல்லுங்கள்.
ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னிங்கன்னா ஒரு பிள்ளையார் எழுந்து நின்று நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஒரு புது விதமான பிள்ளையார், சிப்பிக்குள் முத்து அப்படின்ற மாதிரி சிப்பிக்குள் பிள்ளையார் மலர்ந்தால் எப்படி இருக்குன்ற மாதிரி ஒரு கான்செப்டில் பிள்ளையார் வச்சுருக்குறோம். பிள்ளையாருடைய திருக்கல்யாணம் வச்சுருக்குறோம். ஃபுல்லாக மரங்களான பிள்ளையார், பித்தளையிலான பிள்ளையார், அந்த மாதிரி எல்லா விதமான 27 நேச்சுரல் ஸ்டோன்ஸ், நேச்சுரல் மெட்டீரியல்ஸ், அதில் எல்லா விதமான மெட்டீரியல்ஸ்லேயும் பிள்ளையார் டிஸ்பிளே வச்சுருக்கோம். இதை தவிர தங்கம், வெள்ளி, அந்த மாதிரி மரகதம், அந்த மாதிரி மெட்டீரியல்ஸில் பிள்ளையார் வச்சுருக்குறோம். கண்ணாடியில் பிள்ளையார் வச்சுருக்கோம். பித்தளையில் எல்லாத்துலேயும் பிள்ளையார் வச்சுருக்குறோம். ஸோ மெர்க்குரி லைட்டில் பிள்ளையார் வச்சுருக்குறோம். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் பிள்ளையார் வச்சுருக்குறோம்.
இந்த பிள்ளையாரை நீங்கள் எப்படி வந்து ஆர்வம் ஏற்பட்டது? குறிப்பாக வந்து பல இடங்களை எப்படி அதை சேகரிக்கிறீங்க?
இது வந்து ஒரு 100 பிள்ளையாரில் ஆரம்பித்து இன்றைக்கி 21 பிள்ளையார் ஆகிருக்கும் சார் 18 வருஷத்தில். எல்லாமே ஒரு முடியுன்ற ஒரு நம்பிக்கை. எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆக்சிடெண்ட்டு, பெரிய ஆக்சிடெண்ட்டு, அதுலேருந்து தான் இந்த கான்செப்ட் ஏற்படுத்தி பிள்ளையாரை கலெக்ட் பண்ணேன். அதுலேருந்து தான் எனக்கு வந்து என்னுடைய வலது கையில் 4 விரல்களும் இருக்காது சார். பட் நான் இன்றைக்கி கார் ஓட்டுவேன், பைக் ஓட்டுவேன், எல்லாமே ஓட்டுவேன், வேன் ஓட்டுவேன், எழுதுவேன், டைப் பண்ணுவேன், கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணுவேன். இந்த அத்தனை பிள்ளையாரையும் நான் ஒருத்தன் தான் டிஸ்பிளேயில் வச்சுருக்கிறேன். ஸோ ஒரு மாத காலமாக இரவு நேரங்களில் ஒரு நான் முழுசாக நான் உட்காந்து டிஸ்பிளேயில் வச்சுருக்கிறேன் சார். ஸோ இந்த தெம்பு பிள்ளையாரப்பா தான் கொடுக்குறாரு. அதனால் இந்த முடியுன்ற நம்பிக்கை, இதுக்காக தான் அவருக்கு ஒரு thanks. நம்ம வந்து யாராவது ஒருத்தர் உதவி பண்ணாங்கன்னா நமக்கு அவங்களுக்கு thanks கொடுக்குறோம். எனக்கு ஒரு பிள்ளையார் உதவி பண்ணார் நான் நம்புகிறேன். அதனால் அவருக்கு ஒரு thanks. இந்த அவருடைய சதுர்த்தி தினத்தில் எல்லோரும் வழிபடணும், எல்லாருக்கும் பிள்ளையார் அருள் கிடைக்கணும்னு இந்த மாதிரி வச்சுருக்கிறேன் சார் நான்.
குறிப்பாக வந்து இந்த முக்கிய நிர்வாகிகள்லாம் வந்து பார்வையிட்டு போகிறாங்க, அமைச்சர் வந்து பார்வையிட்டு.
ஆமாம் சார், முக்கியமாக இதில் வந்து நம்ம தமிழ்நாடு அரசு அமைச்சர் வந்து பார்வையிட்டிருக்காங்க, எம்எல்ஏ வந்திருக்கிறாங்க சார், மேயர் வந்திருக்கு, துணை மேயர் வந்திருக்கிறாங்க. ஸோ இன்னும் நிறைய விஐபிஸ் வரதாக இருக்கிறாங்க சார். இந்த இது வந்து அனுமதி இலவசம், 11 நாளைக்கு நடக்குது, காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் சார். நடுவில் சாப்பாட்டுக்கு ஒரு 2 மணி நேரம் பிரேக் இருக்கும் சார்.
இந்த பொதுமக்கள் எப்படி எவ்வளோ வரவேற்பு எப்படி இருக்கு சார்?
பொதுமக்களுடைய நிறைய வரவேற்பு இருக்கும் சார். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தின்றதுனால காலையில் அவங்கவுங்க வீட்டில் பூஜை பண்ணிவிட்டு சாயந்தரம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய இருப்பாங்க. இப்போவே கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்துட்டுருக்குறாங்க சார். சாயந்தரம் பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 5000லேருந்து 10,000 பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். சாயந்தரத்தில் ஒரு நாளைக்கு லீவு நாள்களில் 10,000 பேருக்கு மேலே வருவாங்க. ஒர்க்கிங் டேஸில் நார்மலாக ஒரு 5000 பேருக்கு மேலே வருவாங்க சார்.
இந்த கண்காட்சி எத்தனை நாளாக நடக்குது?
11 நாள் நடக்குது சார்.
சார், உங்கள் பேர் சார்?
என் பேர் ஸ்ரீனிவாசன் சார்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.